ஐயையோ, யூபிஐல என்னோட ஃப்ரெண்டுக்கு பணம் அனுப்புறதுக்கு பதிலாக வேற யாருக்கும் அனுப்பிட்டேனே, போச்சு போச்சு, இந்த பணத்தை திரும்ப வாங்கவே முடியாதா, நான் செத்தேன். இப்படி வந்து யூபிஐ டிரான்சாக்ஷன் யூஸ் பண்ணும்போது ஒரு சில பேர் வந்து புலம்பிருப்பீங்க. இந்த மாதிரி நம்ம தவறுதலாக அனுப்பின பணத்தை எப்படி திரும்ப வாங்குறது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம யூபிஐ டிரான்சாக்ஷனை வந்து யூஸ் பண்ணும்போது தெரியாமல் நம்பர் மாற்றி போட்டோ இல்லை ஐடி மாற்றி போட்டோ நம்ம ஒருத்தவங்களுக்கு பணம் அனுப்ப நினச்சி அது வேற ஒருத்தவங்களுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நம்ம நினச்சா திரும்ப வாங்க முடியுங்க. இதுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் யூபிஐ டிரான்சாக்ஷன் யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த ஆப்லேயே போய் நீங்கள் வந்து ஹெல்ப் வந்து கேட்கலாம். இந்த மாதிரி நான் வந்து பணத்தை மாற்றி அனுப்பிட்டேன், ஸோ என்னோட பணத்தை திரும்ப வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் நமக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளோட பணம் வந்து போகாமல் ஸ்டக்கப் ஆகி நின்றுச்சு அப்படின்ற பட்சத்தில் ஈஸியாக அந்த பணத்தை நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அதே பணம் வந்து நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து இன்னொருத்தவங்கள அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணத்தை திரும்ப வாங்கி கொடுக்குறது அப்படின்றது ஒரு பெரிய கஷ்டமான காரியம்தான். அதனால் இந்த ஆப்ஷன் மூலமாக நமக்கு சொல்யூஷன் கிடைக்கிற வாய்ப்பு ரொம்பவே கம்மிங்க. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், என்னப்பா அப்போ என்னோட பணத்தை திரும்ப வாங்கவே முடியாதா அப்படின்னு வந்து கேட்கலாம். உங்கள் பணத்தை திரும்ப வாங்குறதுக்கான இன்னொரு ஆப்ஷன் வந்து இருக்குது. என்னன்னா, நீங்கள் கூகுளில் வந்து என்பிசிஐ வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட் ஓப்பன் ஆனவுடனே கெட் இன் டச் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து வரும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு கீழே யூபிஐ கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து வருங்க. ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஃபர்ஸ்ட் டீட்டெயில் என்ன கேட்கும் அப்படின்னா, உங்களோட பணத்தை நீங்கள் யாருக்கு வந்து அனுப்புனீங்க, ஒரு மர்ச்சன்ட்டுக்கு அனுப்புனீங்களா இல்லை பர்சனுக்கு அனுப்புனீங்களா அப்படின்னு வந்து கேட்கும். அந்த ஒரு ஆப்ஷனில் வந்து பர்சன் டு பர்சன் அப்படின்ற ஆப்ஷனை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கு கீழே வந்து இஷ்யூ டைப் வந்து கேட்கும். ஸோ அந்த ஒரு இஷ்யூ டைப்பில் நம்ம என்ன மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா, என்னோட பணத்தை நான் தவறுதலாக இன்னொருத்தவங்களுக்கு வந்து அனுப்பிட்டேன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். அந்த மாதிரி கிளிக் பண்ணோடனே கீழே நம்மளை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்கங்க. நம்மளோட யூபிஐ ஐடியில் இருந்து நம்மளோட நேம்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து கேட்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு கீழே சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சோடனே நம்மளோட பணம் வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். ஆனால் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம நினைக்கிற மாதிரி இந்த ப்ராசஸ் ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணவுடனே நம்ம யூபிஐ டிரான்சாக்ஷனில் ஒரு ஆப் யூஸ் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஆப் கிட்ட போய் வந்து வெரிஃபை வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத வெரிஃபை பண்ணி அந்த பேங்க்ல போய் வந்து ஒரு சில என்கொயரிஸ் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பணத்தை வந்து இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பியிருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு அந்த பேங்க்லையும் போய் என்கொயரிஸ் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு என்கொயரிஸ் எல்லாமே வந்து கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ப்ராசஸோட எண்டில் வந்து நமக்கு வந்து பணம் வந்து திரும்ப கிடைக்கும். ஆனால் அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து பணம் வந்து திரும்ப அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து இல்லை இது உண்மையிலே தவறுதலாக தான் இந்த பணம் வந்துருச்சு, இந்த பணத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஒரு என்கொயரியில் உண்மையை சொல்லிட்டாரு அப்படின்னா நமக்கு அந்த பணம் வந்து கிடைச்சிரும். ஒருவேளை அவர் இருந்துக்கிட்டு எப்பா இல்லைப்பா இந்த பணம் என்னோட தான், அவர் எனக்கு வந்து பணம் வந்து கொடுக்கணும், ஆனால் இப்போ வந்து பொய் சொல்கிறாருன்னு சொல்லி இந்த மாதிரி அவர் பொய் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு ஸ்டேஜ்லேயே இந்த ப்ராசஸ் வந்து ஸ்டாப் ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பணம் நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி என்கொயரிஸ் எல்லாம் முடிஞ்சு முப்பது நாள் ஆகியும் உங்களோட பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கடைசி கட்டமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆர்பிஐ வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணலாங்க. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுற பட்சத்தில் உங்களோட பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்களே சொல்லுங்கள், இப்போ நம்ம ஓடிக்கிட்டு இருக்க ஓட்டத்தில் நம்ம பணத்தை தப்பாக அனுப்பிட்டு இவ்வளோ ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணுவோமா? அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணும்போது ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு யுத்தியை தான் வந்து ஃபாலோ பண்ணணும். அது என்ன யுத்தி அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு பணம் அனுப்பும்போது தெரிஞ்ச அக்கௌண்ட்டாகவே இருக்கட்டும், உங்களோட ஃப்ரெண்டுக்கே பணம் அனுப்புறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்தவுடனே நீங்கள் அனுப்பணும்னு நினைக்கிற மொத்த அமௌண்ட்டை வந்து அனுப்பாமல் ஃபஸ்ட்டு ஒரு ரூபா வந்து அனுப்பி பாருங்க. ஒரு ரூபா அனுப்பிட்டு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி மச்சான் ஒரு ரூபா அனுப்பிட்டேன் பணம் வந்துருச்சா, மீதி பணத்தை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளோட பணத்தை வந்து பாதுகாக்கலாங்க. அதை விட்டுட்டு இல்லைப்பா நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக மொத்தமாக தான் பணத்தை வந்து எடுத்தவொடனே அனுப்புவேன்னு சொல்லி ஏதாவது நம்பரை மாற்றி போட்டு அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மளோட பணம் தான் வேஸ்ட்டாக வந்து போகும். அதனால யூபிஐ டிரான்சாக்ஷனை வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.